விழுப்புரத்தில் மத்திய மாவட்ட D.M.K சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் நகர பகுதிகளில் 19வது வார்டு சார்பில் நகர்மன்ற உறுப்பினர் வசந்தா, மகளிரணி தீபா ஆகியோரின் ஏற்பாட்டில் வள்ளலார் அருண்சாலை எதிரில் தண்ணீர் பந்தலை விழுப்புரம் மத்திய மாவட்ட D.M.K பொறுப்பாளரும் எம்.எல்.ஏ.வுமான டாக்டர் லட்சுமணன் திறந்து வைத்தார். இதேபோன்று புதிய பேருந்து நிலையம், நான்கு முனை சந்திப்பு, பழைய பேருந்து நிலையம் என 10 இடங்களில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை லட்சுமணன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், பனை நுங்கு, கிர்னி பழங்களும் குளிர்பானங்கள், மோர் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், நகர செயலாளர் சர்க்கரை சேர்மன் தமிழ்ச்செல்வி பிரபு, வார்டு செயலாளர் ஸ்ரீதர், அருள் என்கின்ற அன்பரசு, துரைமணிவேலன், சிட்டிசன் சதீஷ், குபேரன், மில்கா குமரன், நீலமேகம், ராஜன், மைக்கேல், விமலா வெங்கடேசன், தேவநேசன், சுந்தர் நாகராஜன், அருள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.